வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான டாட்டா 407 கோச் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தரமாக இருக்கும் வண்டி மேல்மேவும். 2015 மாடலுங்க. மேலே போலீஸ் லைட்டு, ஆங்கர் லைட் எல்லாமே போட்டிருக்காங்க. தேவையான லைட் ஒர்க் எல்லா ஒர்க்குமே பார்த்து பாடி கண்டிஷன் உண்மையிலுமே தரமாக இருந்துச்சுங்க. இது 2015க்கு 2018 கரூர் ஜெயா கோச் பாடிங்க. பாடி இன்னுமே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஜாகுவார் டைப்பில் பாடி கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணே ஓனர் தாங்க. ஆனால் வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுன்னா அண்டர் சேஸ் வேலை எல்லா வேலையுமே பார்த்துட்டோன்னா grease packing, lining, brake bush முதற்கொண்டு இப்போ ரீசெண்டாக இப்போ தானே மாற்றணுன்னா வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்ல, தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி வண்டிக்கு உள்ள இன்டீரியர்னு பார்த்திங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா புஷ் பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க, எஸ்கேல போட்டிருக்கிறாங்க. அதுவும் அப்பல்சரி எல்லாம் ரொம்ப நீட்டாக தாங்க இருந்தது. வண்டிக்கு உள்ளதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்மோக்கர் வந்துடும், ஏர் டோரு, ஏர் ஹார்னு, 2 சப்பு போட்டிருக்கிறாங்க, டிவி வந்துடும், கிறிஸ்டல் பாலு, தேவையான அளவுக்கு உள்ளேயும் லைட்டிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பர்ஃபெக்டான ரொம்ப நீட்டாக இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னாலும் 1 இயர் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னாலும் 1 இயர் உங்களுக்கு கரண்ட்டில் வந்துடுங்க. வண்டியோட டேக்ஸ் வந்து லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. ஸோ 2015 மாடல்னால சொல்லவே தேவையில்லை, லைஃப் டேக்ஸ் வந்துடுங்க. ரொம்ப தெளிவாக இருந்தது இந்த வண்டி. 100% தெளிவாகவும் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. எல்லா வேலையுமே பார்த்துருக்குறாங்க, மெக்கானிக்கல் ஒர்க்கு எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 23,50,000 ரூபா சொல்கிறாருங்க. 23.50. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.